இன்று நாம பார்க்கப் போகும் வித்தியாசமான ஜீவி காப்லின் ஷார்க். இது உலகத்தின் மிகவும் மர்மமான ஆழ்கடல் சுறாக்களில் ஒன்று. முதலில் இதன் தோற்றமே அதிர்ச்சி தரும். நீண்ட முனை போன்ற மூக்கு, வெளிர் இளஞ்சிவப்பு நிற தோல். இருளில் மிதந்து வரும் பேய் போல் தெரியும். காப்லின் ஷார்க்கின் மிக விசேஷமான அம்சம் அதன் தாடை. வேட்டை பிடிக்கும் நேரத்தில் திடீரென்று அதன் தாடை முன் தள்ளி வெளியில் பாயும். இந்த அதிவேக தாடை தாக்குதலால் மீன்கள் தப்பிக்க முடியாது. இந்த சுறா மிகவும் ஆழமான கடலில்தான் வாழ்கிறது. அங்கு வெப்பமில்லை, ஒளி கிடையாது. அதனால் இதன் உடல் தோல் சற்று வெளிர், தாடை பற்கள் மிகவும் கூர்மையானவை. மற்ற சுறாக்களைப் போலல்லாமல் இது மிகவும் பழமையான இனத்தை சேர்ந்தது. நேரில் வாழும் பண்டைய சுறா என்று விஞ்ஞானிகள் அழைப்பார்கள். காப்லின் ஷார்க் மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. ஆழ்கடலில் தனியாக அமைதியாக சுற்றித் திரியும் ஒரு மர்மமான உயிரினம். இப்போ நீங்கள் பார்த்தது உலகின் மிகவும் வித்தியாசமான, பயங்கரமாக தோன்றும் ஆழ்கடல் சுறா, காப்லின் ஷார்க்.